வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி லதா பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி காணொலியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வாசிப்பு. வாசிப்பு அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பேருக்கு போர் அடிக்கும்ல, ச்சே இதெல்லாம் போரிங்ப்பா அப்படின்னு. அதே மாதிரி தான் என்னோடய குழந்தைங்களும் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. ஆனால் நான் அதை எப்படி மாற்றினேன் அப்படின்றதான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது முதல்ல ஒரு மேகசின் இல்லைனா ஒரு செய்தித்தாள் அவங்கக்கிட்ட கொடுத்து படிங்கம்மா அப்படின்னு சொன்னால், அதோ படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க, அப்படியே மறந்துடுவாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. இதை நான் எப்படி மாற்றலான்னு முயற்சி பண்ணேன். அதாவது அவங்க பார்க்குற இடமெல்லாம் நிறைய புத்தகங்களை நான் வைக்க ஆரம்பித்தேன். எங்கே பார்த்தாலும் காரில் போனால் பேக் சீட்டில், ஒரு மருத்துவமனைக்கு போனாலும் அவங்க காத்திருக்க நேரத்தில் நான் ஏதாவது எனக்கு 2 புக்ஸ் எடுத்துகிட்டு போவேன். அவங்களுக்கு பிடிச்ச புக்கையும் கையில் எடுத்துகிட்டு போயிடுவேன். கண்டிப்பாக அவங்க அந்த நேரத்தில் படிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லா அறைகள்லேயும் அவங்க பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் எல்லா டேபிள்லேயும் புத்தகங்களை ஓப்பன் பண்ணியே வச்சுருந்தேன். அதனால் கண்டிப்பாக அவங்க திரும்பும் பொழுது ஏதாவது ஒரு பக்கத்தை கண்டிப்பாக படிக்கணும்னு அவங்களுக்கு தோணிகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி நான் வந்து நிறைய விஷயங்களை படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏதாவது ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருந்தேன். அவங்க அப்போ வந்து அதில் என்ன படிக்கிறீங்க, என்ன புத்தகம் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படுமான்னு அதை வாங்கி 2 நிமிஷம் பார்க்கவும் ஆரம்பித்தாங்க. அதாவது வாசிப்பு இவ்வளோ முக்கியம் அப்படின்றத பெற்றோர்களிடமிருந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, இவங்களை இன்னும் சுவாரஸ்யப்படுத்துறதுக்காக படிக்கக்கூடிய துணுக்குகள்லாம் இருக்கும்ல, ரொம்ப சுவாரஸ்யமான துணுக்குகளெல்லாம் கட் பண்ணி அவங்க கையிலேயே கொடுத்துருவேன். அது ரொம்ப சின்னதாக காம்பேக்டாக இருக்கிறனால அவங்க அதை படிச்சுட்டு அவங்களோட புக்குக்குள்ளே அதை சேவ் பண்ணி வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய நிறைய இன்ஃபர்மேஷனை படிச்சுட்டு பிறகு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு, இந்த மேகசினில் இந்த பேஜில் நான் இதை படித்தேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லுவேன். அப்படி சொல்லும் பொழுது, ஓ இதெல்லாம் படித்தா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. நிறைய புத்தகங்கள் படிக்கிறதுனால என்னோட மகனுக்கு ஒரு வயசுலேருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் கிட்டத்தட்ட மோர் தென் 10 இயர்ஸ் நான் அவனுக்கு கதை சொல்லிகிட்ருக்கேன். இந்த மாதிரி சொல்கிறது எனக்கு அயர்வை ஏற்படுத்தவில்லை, மாறாக நான் ஒரு நல்ல கதை சொல்லியாக மாறியுள்ளேன். என்னால் நிறைய நிறைய கதைகளை தொடர்ந்து எழுத முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள என்னுடைய மகன் எனக்கு கொடுத்துருக்கான். அதனால் இந்த மாதிரி முயற்சிகளை பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய நேரம் வீணாகாது, மாறாக நீங்கள் இன்னும் திறமைசாலியாக தான் மாறுவீங்க. குழந்தைகள் பெற்றோர் சொல்லை கேட்டு வளர்பவர்கள் அல்ல, குழந்தைகள் பெற்றோர் செயலை பார்த்து வளர்பவர்கள். அதற்காக தான் இத்தனை முயற்சிகள். நன்றி, வணக்கம்.